வணக்கம் நண்பர்களே. mahabharata இதிகாசம் சந்திர வம்சத்தை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட ஓர் கதையாகும். சந்திர வம்சம் பரதன் என்ற அரசனுக்கு பிறகு பரத வம்சமாக அழைக்கப்பட்டது. ஹஸ்தினாபுர அரசர்களுக்கு நடந்த எந்த திருமணமும் ஒரு மனநிறைவோடு இருந்ததில்லை. ஒன்று, திருமணத்தில் பிரச்சனை வரும், அப்படி இல்லை என்றால் திருமணத்திற்கு பிறகு ஏதாவது பிரச்சனை அல்லது குழப்பம் வரும். அது என்ன அப்படின்றது தான் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். பரத வம்சாவளியில் வந்த சந்தனு மகாராஜாவோட திருமணம் சற்று தாமதமாகத்தான் நடந்தது. அப்படி அந்த திருமணம் நடந்தாலும் அதிக நாள் நிலைக்கவில்லை. காரணம் கங்கை விதித்திருந்த ஒரு நிபந்தனையாகும். பீஷ்மர் பிறக்கும் வரையே சந்தனுவும் கங்கையும் சேர்ந்திருந்தார்கள். அதற்கு பிறகு கங்கை பிரிந்து சென்று விடுகிறாள். அதையடுத்து இரண்டாவதாக சத்தியவதி என்ற பெண்ணை சந்தனு மணக்கிறார். அதுவும் ஒரு நிபந்தனையோடு. அதாவது சந்தனுவின் முதல் தாரத்தின் மகனான பீஷ்மர் திருமணம் செய்யக்கூடாது என்றும் அரியணை ஏறக்கூடாது என்றும். ஒரு வழியாக இந்த நிபந்தனைகளோடு சந்தனு சத்தியவதி திருமணம் நடந்தது. அவர்களுக்கு இரண்டு புத்திரர்கள் பிறந்தார்கள், சித்ராங்கதன் மற்றும் விசித்திரவீரியன். சந்தனுவுக்கு பிறகு மூத்த மகனான சித்ராங்கதன் அரச பொறுப்பை ஏற்கிறான். ஆனால் ஒரு கந்தர்வ அரசனால் திருமணத்திற்கு முன்னதாகவே சித்ராங்கதன் போரில் கொல்லப்படுகிறார். அதற்கடுத்து இளைய மகனான விசித்திரவீரியன் திருமணமும் அவ்வளவு எளிதாக நடக்கவில்லை. காசி மகாராஜாவின் மூன்று புதல்விகளை பீஷ்மர் கடத்தி வந்துதான் திருமணம் செய்து முடித்து வைத்தார். இதன் காரணமாகவே பீஷ்மர் அம்பையின் சாபத்திற்கு ஆளாகுகிறார். திருமணம் முடிந்தும் ஒரு பயனும் இல்லை. வாரிசு உருவாகும் முன்னே விசித்திர வீரியனும் இறந்து விடுகிறான். ஹஸ்தினாபுரமே குழப்பத்தில் வீழ்ந்தது. இந்த வம்சம் தழைக்க வாரிசு இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தது. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து ஹஸ்தினாபுரத்தை மீண்டு கொண்டு வருவதற்காக வியாசர் வருகிறார். அவர் மூலமாகத்தான் திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் என்ற மூன்று வாரிசுகள் ஹஸ்தினாபுரத்திற்கு கிடைக்கிறது. இதன் காரணமாகவே புகழ்பெற்ற பரத வம்சம் குரு வம்சமாக மாறுகிறது. இவர்களது திருமணமாவது எந்த குழப்பமும் இல்லாமல் நடந்ததா என்று பார்த்தால் அதிலேயும் சில பிரச்சனைகள் பிறந்துதான் திருமணம் நடந்தேறியது. குருவம்சத்தின் முதல் வாரிசான திருதராஷ்டிரன் பார்வை இல்லாதவனாக பிறக்கிறான். அந்த உண்மையை மறைத்துதான் காந்தார நாட்டு அரசியான காந்தாரியை மணம் முடித்து வைக்கின்றனர். இவர்கள் திருமணத்திலும் சிறு குழப்பம் நடந்தேறியது. அதன் காரணமாகவே தான் சகுனி ஹஸ்தினாபுரத்தை பழிவாங்க முடிவு செய்கிறார். இரண்டாவது வாரிசான பாண்டு ஒரு நோயாளி, பிள்ளை பேறு பெற முடியாதவன். பாண்டுவிற்கு இரண்டு திருமணம் நடக்கிறது. முதல் மனைவியான குந்தி ஏற்கனவே தாயானவள். பாண்டு தகப்பனாக முடியாதவன். இப்படி இவர்கள் திருமணத்திலும் சிறு குழப்பங்கள் இருந்தது. அடுத்து இரண்டாவது மனைவியாக மாத்ரி. இவர்கள் வாழ்வும் அதிக நாள் நிலைக்கவில்லை.
கிந்தமா முனிவரின் சாபத்தால் பாண்டுவின் ஆயுள் விரைவாகவே முடிந்து விடுகிறது. கணவன் இறந்த சோகத்தில் மாத்ரியும் உடனே உடன்கட்டை ஏறி அவரும் இறந்து விடுகிறார். துர்வாச முனிவரிடமிருந்து பெற்ற வரத்தினால் குந்தி ஐந்து புதல்வர்களை பெற்றெடுக்கிறாள். அவர்கள் பாண்டவர்கள் என்று அழைத்தனர். அவர்களின் திருமணமும் பெரிய சர்ச்சைக்குள் சிக்கி ஒரு வழியாக நடந்தது. திரௌபதி என்னும் ஒரு பெண்ணை பாண்டவர்களான ஐவரும் மணந்து கொண்டனர். பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் சுபத்திரை திருமணமும் இவர்களின் புதல்வனான அபிமன்யு வத்சலா திருமணமும் முறைப்படி நடக்கவில்லை. இந்த திருமணங்களும் சில போராட்டங்களுக்கு பிறகே நடந்தேறியது. அதோடு அபிமன்யு வாழ்வும் அற்ப ஆயுளுடன் முடிந்தது. இப்படி mahabharata இதிகாசத்தில் பரத வம்சம், அதனைத் தொடர்ந்து வந்த குரு வம்சம், இவர்களின் திருமணம் சில பிரச்சனைகளையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி ஒரு சாபத்துக்கு உள்ளாகவே இருந்து வந்தது. பிரச்சனை என்பது எல்லோரு வாழ்விலும் தவிர்க்க முடியாத ஒன்று. அந்த பிரச்சனைகளை எப்படி கையாண்டு நம்முடைய வம்சத்தையும் வாழ்வையும் சிறப்பாக மாற்றிக்கொள்கிறோம் என்பதே முக்கியம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை பார்க்க Tamil Dheysican சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் தமிழ்ச்செல்வன். நன்றி, வணக்கம்.